நமச்சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 12th அக்கௌண்டன்சியில் நம்ம எடுத்துக்காட்டு 14 பார்க்கணும் கூட்டாளி சேர்ப்பில். இப்போது எடுத்துக்காட்டு 13ல் எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, தியாக பங்கு விகிதம் வந்து கொடுத்துருவாங்க. 2/5 வாங்கினாரு, 1/5 வாங்கினாருன்னு இது. ஆனால் இப்போ நம்ம எடுத்துக்காட்டு 14 பாருங்கள். புதிய கூட்டாளியின் பங்கில் தியாக பங்கின் விகிதம் கொடுக்கப்பட்டிருந்தால், ரஞ்சன் என்பவரை அவங்க 1/4க்கு கூட்டாளியாகவும் சேர்த்துருக்காங்க. ஆனால் ரஞ்சன் வந்து பழைய கூட்டாளியிடமிருந்து 3:2ங்கிற விகிதத்திலே என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருடைய பங்கை வாங்கியிருக்காரு. அப்போனா நம்ம எப்படி புதிய லாப பகிர்வு விகிதம் கணக்கெடுக்கணும்னு பார்க்கணும்.
ஐயா வணக்கம், காலை வணக்கம் ஐயா.
இப்போ தியாக விகிதம் மற்றும் புதிய லாப பகிர்வு விகிதம் கணக்கிடுதல்.
எங்கேயா ஊரில் தான் இருக்கேன்.
ரஞ்சன் பங்கு 1/4, பழைய விகிதம் வந்து 2:1, 2/3, 1/3.
ஏன் வந்து நீங்கள் டிஃபன் முடிச்சிங்களா?
தியாக பங்கின் விகிதம் 3:2, 3/5, 2/5. எல்லாத்தையும் எடுத்து எழுதியாச்சா?
சொல்லலாம்ல, ஒரு குறிப்பையாக கொடுக்கலாம்ல.
அப்புறம் வந்து தியாக பங்கு கண்டுபிடிக்கணும். புதிய கூட்டாளியின் பங்கு இன்ட்டு தியாக பங்கின் விகிதம்.
இல்லை இல்லை இல்லை,
இதே இந்த எடுத்துக்காட்டு 13வது மாடலில் நம்ம என்ன பண்ணோம், தியாக பங்கு பழைய பங்கு இன்ட்டு தியாக பங்கின் விகிதம் கண்டுபிடிச்சோம்.
எங்கே எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் காலைல கேட்டேன்.
ஆனால் இங்கே புதிய கூட்டாளியின் பங்கு இன்ட்டு தியாக பங்கின் விகிதம்.
அந்த ஒரு காரை மிஷின் போட வச்சுருக்காங்க காருக்கு,
புதிய கூட்டாளி ரமேஷ் வந்து அவர் ரஞ்சனை 1/4க்கு சேர்க்குறாங்களா, இன்ட்டு தியாக பங்கின் விகிதம் வந்து 3/5.
நம்ம ஆஃபீஸ்க்கு. அதில் வந்து இந்த சேஸ் நம்பரில் வந்து ரெண்டு புள்ளி இருக்குது.
1 3 3 4 5 20. அப்புறம் ராஜு அவரும் 1/4 தான், அவர் 2/5 2/20.
அந்த புள்ளியை நம்ம போட்டோம்னா அதில் வரமாட்டேங்குது.
அப்போ 3:2 தான் என்னது ரமேஷ் மற்றும் ராஜுவின் தியாக பங்கு நம்ம கண்டுபிடிச்சாச்சு.
நான் பார்த்தப்ப வந்து இது அல்காபட்டி 25 புள்ளி போட முடியாது அப்படின்னு சொல்லுது.
இப்போ பழைய கூட்டாளியின் புதிய பங்கு கண்டுபிடிக்கணும்.
இல்லை, நம்ம போட்டல அது பாலிசிக்கு போடையில அந்த சேல்ஸ் நம்பரில் வந்து புள்ளி ஆப்ஷன் இருக்குது எல்லா புக்கில்.
அதுக்கு எப்போ மாதிரி பழைய பங்குலேருந்து தியாக பங்கை கழிக்கணும். அப்போ இவங்களோட பழைய பங்கு 3:2 தானே, ஓகேங்களா? அப்போது இப்போ நல்லா 3:2.
அதை வந்து அந்த புள்ளியை வந்து நம்ம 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 எந்திரிச்சு பாலிசிக்கு இருந்து அந்த சேல்ஸ் நம்பர் ஃபுல்லாக அடிப்போம்ல, ஃபுல்லாக அடிக்கிறதுல அந்த புள்ளியை சேர்த்து போடையில வந்து வெளியில் வந்துடுது.
அப்போது பழைய பங்கு இவங்களுக்கு வந்து பழைய பங்கு இவங்களுக்கு 2:1. கூட்டாளிகளின் பழைய பங்கு வந்து 2:1.
புள்ளி ஆப்ஷன் வந்து புள்ளி ஆப்ஷன் புள்ளி ஆப்ஷன் வந்து இது அடிக்க முடியாது, அழுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இது ஆப்ஷன் அடிக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
அதனால 2:1 அப்படிங்கிறதுனால 2/3. இப்போ அவங்க தியாகம் பண்ணுறது ரமேஷ் வந்து எவ்வளவு, 3/20.
அது சேல்ஸ் நம்பர் போட்டால் வர மாட்டேங்குது கையில்.
அப்போது 60 வரும், 60 வரும். அப்போது 40,
நான் இப்போ அது அந்த எரருக்காண்டி உங்களுக்கு
40 - 9 31/60. அப்புறம் இவர் ராஜு தியாகம் பண்ணுறது 1/3. அவர் இல்லை, அவருடைய பழைய பங்கு 1/3, அவர் தியாகம் பண்ணுறது 2/20. அப்போ இங்கே 14/60. இது பழைய கூட்டாளிகளின் புதிய பங்கு. இப்போ புதிய கூட்டாளியின் பங்கு நமக்கு எவ்வளவு, 1/4. இப்போ எல்லாருக்கும் பாருங்கள், 31/60, 14/60. அப்போ இவருக்கும் 60 வரணும் அடிமானம். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 15ஆல் பெருக்க போகிறோம். ஒரு 15 15, 4 15 60. அப்போது புதிய லாப பகிர்வு விகிதம் 31/60, 14/60, 15/60 = 31:14:15. இதுதான் புதிய லாப பகிர்வு விகிதம். இந்த சம்.